என்ன புனிதா, என்ன பக்கத்தோட்ட ஆயா கூட நல்லா பயங்கரமாக பேசிட்டு இருந்த மாதிரி இருந்தது கோயிலில்.
ஆமாங்க, தாத்தா நம்ம தனியா வந்துட்டோம்ல, அதை குசலம் கேட்டுச்சு.
ம். எ- ம்.
என்ன புனிதா மாமியா கூட சண்டை போட்டு தனியா போயிட்டியா அப்படின்னு கேட்டுச்சு.
ம். ம்.
ஏன் தனியா போயிட்ட என்ன ஏதுன்னு கேட்டுச்சு.
ம்.
அப்புறம் நான் இருந்துட்டு இல்லைங்க ஆத்தா, சண்டையெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, ஜோசிகாரர் கொஞ்சம் நா- கொஞ்சம் வருஷத்துக்கு தள்ளி இருக்க சொன்னாங்க, அதனால தனியா போயிட்டுங்க ஆத்தா.
ம். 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 ம்.
மூஞ்சிலையும் கூட முழிச்சு கூடாதுங்களாமா, எங்காச்சும் பார்த்தா கூட பேசிக்கூடாது, அந்த அளவுக்கு நேரம் கெட்டு கிடக்குதுன்னு சொன்னாங்க.
ம்.
அதனால போயிட்டுங்க ஆத்தான்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஓ, அப்படியா?
வேற ஒண்ணும் இல்ல.
டைம் சரியில்லாம தான் தனியாக வந்ததா? எனக்கு தெரியாம போச்சே.
ஏன் அந்த ஆத்தாளுக்கு மட்டும்தான் டைம் சரியில்லாம தனியா மருமகளை முடிக்க விடுமா? ஏன் நம்மளுக்கெல்லாம் டைம் சரியில்லாமயே போகாதா? இப்பெல்லாம் புது ட்ரிக்கு, சண்டை போட்டே போனாலும் டைம் சரியில்லாம போயிட்டோம்னு சொல்றதுதான் புது ட்ரெண்டே தெரியுமா உங்களுக்கு? அன்னைக்கு அப்படிதான் கேக்குறேன் அப்படிங்குதுங்கிற. இல்லங்கன்னு டைம் ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு சரியில்லை, அதனாலதான் நானே கொண்டு போய் தனியா வச்சுட்டு வந்துட்டேன் அப்படிங்குது.
ம்.
அப்புறம் வெளியே வெளியே பார்க்கும்போது பேசிக்கணும்ல, போக்குவரத்தும் கிடையாது, போக்குவரத்தும் கிடையாதாட்டு இருக்குது, பேசிக்கிறதும் கிடையாது.
ம். ம்.
ஏன் பார்த்தா தெரியாதா இவ பேசிக்கிறது இல்லைன்னு சண்டைன்னு எல்லாமே தெரியும்.
ம். ம்.
இப்ப நாமளும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி தானே சொல்லணும். அவங்க மட்டும் உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாங்க, நாம மட்டும் சொல்லணுமா? இப்பெல்லாம் ட்ரெண்டே அப்படித்தான், சண்டை போட்டாலுமே டைம் சரியில்லைன்ட்டு சொல்றது, மத்தவங்க கேட்கும் போது டைம் சரியில்லைன்னு சொல்லிட்டு போறதுதான்.
ம். தனியாக போய் இருந்துக்கிறது.
அப்ப நாம மட்டும் சொல்லுவோமா?
எங்கிட்டயும் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க.
ஆ
சரி நாம சரி நம்மளுக்கு என்ன நடந்ததோ அதானே நடந்திருக்கும் அப்படின்ட்டு நான் நினச்சிட்டு வந்துடுறதுதான்.
ம் ஆ அதுதான்.